இங்கே வந்து சினிமாவோட GOAT Vijay சாரா?
உண்மை தானே, சினிமாவுடைய GOAT அவர் தான். படம் முழுக்க வந்து அங்கங்கே அவர் அந்த கோட்டுங்கிற வார்த்தையே பயன்படுத்துகிறதெல்லாம் தகவல். ஸோ அதனால் வந்து கோட்டுங்கிறது தான் சரியான டைட்டிலாக இருக்கும். மேக்சிமம் அந்த டைட்டில் வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நாம் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். அதை வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும்போது பதிவு பண்ணணும்னு நினச்சிருக்கிறாரு. ஸோ அதனால தான் அந்த தலைப்பு வச்சுருக்காங்க. வெங்கட் பிரபு வந்து விஜயின் ஒப்புதல் இல்லாமல் இப்படி ஒரு தலைப்பு வச்சுருக்க முடியாது இல்லையா? ஸோ அவருக்கு தோணிருக்கும், சொல்லும் பொழுது அடடா ரொம்ப பிரமாதமாக இருக்கே அப்படின்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். பட்டு ஒரு 99% இதுதாங்கிற அளவுக்கு தகவல் கிடைச்சிது. அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். வெங்கட் பிரபு என்னத்தை பண்ணிட போகிறாரு அப்படிங்கிறது. ஆனால் அதையெல்லாம் உடச்சி தள்ளுற அளவுக்கு ஒரு படமாக இதை உருவாக்குறார் வெங்கட் பிரபு. வழக்கம் போல் இது வந்து ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல், காப்பி, இன்னும் ஏதாவது வேணா எடுத்துக்கங்க. மாநாடே அப்படி தானே பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி அதுவும் சொல்கிறாங்க. அதுவும் ஒரு படத்தை வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. முக்கியமாக விஜய் வந்து யாரையும் ஓய்வு எடுக்கிறதே விடுறதில்லை. இப்போ அந்த வெளிநாடு ஷூட்டிங் போனாங்க, போயிட்டு வந்து ஒரு 4 நாளில் திரும்ப கோகுலம் இதில் வந்து ஷூட் பண்ணாங்க. மறுபடியும் உடனே கிளம்பி ஹைதராபாத் போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவரே எல்லாரையும் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கார். அயலான் வருமான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க. இதில் வந்து உதயநிதி கொஞ்சம் இன்வால்வ் ஆகுறார். இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்காக அவர் வராரு. ஸோ அதனால் இந்த படம் பொங்கலுக்கு வந்துருங்கிறத நம்ம கொஞ்சம் உறுதியாக எதிர்பார்க்கலாம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
என்ன சார் ஒரே ஒரு செய்தியை லைட்டாக அப்படி கொளுத்தி போட்டீங்க, காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்கேன்.
Code.
GOAT the greatest of all time அப்படின்னு ஸ்போர்ட்ஸில் சொல்லுவாங்க சார்.
ஆமாம்.
விராட் கோலி தான் GOAT. அங்கிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குத்துச்சண்டை வீரர் சொல்லுவாங்க.
முகமது அலி.
எஸ். ஆனால் இங்கே வந்து சினிமாவோட GOAT Vijay சாரா?
ஆமாம், உண்மை தானே, சினிமாவுடைய GOAT அவர் தான். படம் முழுக்க வந்து அங்கங்கே அவர் அந்த கோட்டுங்கிற வார்த்தையே பயன்படுத்துகிறதெல்லாம் தகவல் இருக்குது. ஸோ அதனால் வந்து கோட்டுங்கிறது தான் சரியான டைட்டிலாக இருக்கும். மேக்சிமம் அந்த டைட்டில் வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவங்க சொல்லிட்டாங்களே, கண்டிப்பாக அதை மாற்றி ஆகணும்னு நினச்சி மாற்றினா உண்டு. பட் நாங்கள் அந்த செய்தியை சொல்கிற வரைக்கும் அதுதான் தலைப்பாக அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க.
இப்போ அதான் சார், ஏன்னா 2-3 டைட்டில் போச்சு சார். பாஸ், பசில், சிஎஸ்கே இப்படிலாம் பல டைட்டில் போச்சு. இந்த GOAT அப்படிங்கிற வார்த்தை, அதாவது இந்த வார்த்தை வந்து இதை தெரிஞ்சு போச்சு நம்மளுடைய எக்ஸ்பிளனேஷன். இதை வைப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும் சார்? சினிமாவுடைய கோட்னு சொல்ல வராங்களா, இல்லை சினிமா உலகிலிருந்து இங்கே அரசியலை நோக்கி நகர்வதில் அதை கோட்டுங்கிறாங்களா?
இல்லை, எல்லா இடத்துலையுமே நாம் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். அதை வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும்போது பதிவு பண்ணணும்னு நினச்சிருக்கிறாரு. ஸோ அதனால தான் அந்த தலைப்பு வச்சுருக்காங்க. வெங்கட் பிரபு வந்து விஜயின் ஒப்புதல் இல்லாமல் இப்படி ஒரு தலைப்பு வச்சுருக்க முடியாது இல்லையா? ஸோ அவருக்கு தோணிருக்கும், சொல்லும் பொழுது அடடா ரொம்ப பிரமாதமாக இருக்கே அப்படின்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். பட்டு ஒரு 99% இதுதாங்கிற அளவுக்கு தகவல் கிடச்சிது. அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். 1% முன்ன பின்ன மாறலாம்,
1% ஒருவேளை அவங்க சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக.
மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா மற்ற டைட்டில் வந்த போதெல்லாம் அவங்க ப்ரொடியூசர் வந்து கோவமாயி அப்படியே இருந்தாங்க. இப்போ இந்த டைட்டில் பார்த்துட்டு அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல சார். இப்போ படம் முழுக்க வேறு அந்த வசனங்கள் இடம்பெறுதுன்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி டைம் ட்ராவல்லாம் லைட்டாக டச் பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ நீங்கள் வேறு வேறு வகையான ஒரு கதை சூழல் போயிட்டு இருக்குல்ல சார், முழுக்க முழுக்க ஃபாரின்லேயே பாதி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபாரின்ல தான் எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
என்ன மாதிரியான கதைக்களம் அது சார்ந்து ஏதாவது கேட்டிங்களா சார்?
இல்லை, கதைக்களம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம சொல்ல முடியாது. பட் அதுவும் நமக்கு தெரியும், அவ்வளோ சீக்கிரம் அதை ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு பார்க்குறோம். மற்றபடி வந்து ஒரு விறுவிறுப்பான கதை. இப்போ வெங்கட் பிரபு வந்து லோகேஷ் கனகராஜ் அளவுக்கு ஒரு படம் பண்ணிட்டு வரா. இப்போ லோகேஷ் கனகராஜ் லியோவை அறிவிக்கும் போது இருந்த ஒரு பரபரப்பு இருக்குல்ல, அது வெங்கட் பிரபு படத்தை அறிவிக்கும் போது இல்லை. ஏன்னா காரணம் வந்து வெங்கட் பிரபு என்னத்தை பண்ணிட போகிறாரு அப்படிங்கிறது. ஆனால் அதையெல்லாம் உடைச்சி தள்ளுற அளவுக்கு ஒரு படமாக இதை உருவாக்குறார் வெங்கட் பிரபு. வழக்கம் போல் இது வந்து ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல், காப்பி, இன்னும் ஏதாவது வேணா எடுத்துக்கங்க. மாநாடே அப்படி தானே பண்ணியிருந்தார் அவர். ஸோ அந்த மாதிரி அதுவும் சொல்கிறாங்க. அதுவும் ஒரு படத்தை வந்து இதுவாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ஏர்லியராக அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா டக்கு டக்குன்னு முடிச்ச போட்டு ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சுருவாங்களேங்கிறதுக்காக சொல்லாமல் இருக்கும்.
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட தெரிந்தும் தெரியாத மாதிரி சில விஷயங்கள் சொல்றீங்க.
இல்லை, எல்லாத்துக்கும் இப்போ இந்த டைட்டிலே கூட நம்ம இப்போ சொல்லியிருக்க போகிறதில்ல.
புரியுது சார்.
1 வீக்கில் அவங்க ரிவீல் பண்ண போகிறாங்க. சரி ரைட்டு நம்ம சொல்லுவோமேங்கிறது.
இன்னும் ஒரு 4 நாட்கள் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம் ஆமாம்
இப்போ சொல்கிறது பார்த்தா லியோ படத்துக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது சார். ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்ததான்னு கேட்டால் படம் வசூல் ரீதியாக ஓகே, சிலது விஜய் ரசிகர்களே சிலதெல்லாம் வருத்தம் தெரிவிச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கொடுக்காம சைலண்ட்டாக ஹிட் அடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்காரா வெங்கட் பிரபு?
ஆமாம், உண்மைதான். இப்போ இதில் வந்து நீங்கள் ஸ்டார் காஸ்டிங்னு பார்த்தாலே இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், பிரபுதேவா இருக்கார், பிரசாந்த் இருக்கார், மோகன் இருக்கார். இது எல்லாமே நமக்கு ஆச்சரியத்தை உருவாக்குறது. இப்போ முக்கியமாக அதில் மைக் மோகன் வந்ததுங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். அவர் தான் வில்லனுங்கிறது இன்னும் பெரிய ஆச்சரியம். இதை தாண்டி படத்தில் நிறைய பேர் ஆர்டிஸ்ட் உள்ளே பேசிகிட்டே இருக்காங்க. முக்கியமான ஆர்டிஸ்ட்டு நிறைய பேரை உள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது, பேசிகிட்டே இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இதுக்குள்ளே வருவாங்கங்கிறதே தெரியல. ஸோ அந்தளவுக்கு பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு.
ஆனால் சார் படம் பேர் வந்து இப்போ ஒரு பேன் இண்டியா படம் அப்படிங்கிறதுனால ஒரு GOAT அப்படின்னு வச்சுட்டாங்க. எப்படியும் இந்தியா முழுக்க உலகளவியான ஒரு பெரிய ரிலீஸாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் லியோ படத்தில் இருந்த அந்த ஒரு காஸ்ட் இருக்குல்ல சார், உள்ள வேற ஒரு மாநிலங்கள்லேருந்து கூட்டு வந்தாங்க. ஆனால் அது மாதிரி இந்த வெங்கட் பிரபு படத்தில் எதுவும் சேர்க்கலையே, ஒரு சைலண்ட்டாக எதுவும் சேர்க்குறாங்களா?
அதுதான் நான் சொல்கிறேனே, இன்னும் நிறைய பேர் உள்ளே கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது. திடீர்னு ஒரு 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 அறிவிப்பு வரலாம், அடடா இவரா அப்படிங்கிற மாதிரி.
மைக் மோகனே திடீர்னு வந்த ஷாக்கிங்கான ஒரு அறிவிப்பை தான் சார் இருந்தப்போ ஏதோ ஒரு சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஷூட்டிங் எந்த ரேஞ்ச் சார் போயிட்டு இருக்கு? ஏன்னா அதுக்கப்புறம் மழை வெள்ளத்தின் பொழுது அப்போ விஜய் சார் லைட்டாக பார்த்தோம், ஒரே ஒரு முறை ஒரு பிக் வெளியாச்சு, அதுக்கப்புறம் எந்த பிக்கும் வரல. ஷூட்டிங் எந்த ரேஞ்சில் சார் போயிட்டு இருக்கு?
ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. முக்கியமாக விஜய் வந்து யாரையும் ஓய்வு எடுக்கிறதே விடுறதில்லை. இப்போ அந்த வெளிநாடு ஷூட்டிங் போனாங்க, போயிட்டு வந்து ஒரு 4 நாளில் திரும்ப கோகுலம் இதில் வந்து ஷூட் பண்ணாங்க. மறுபடியும் உடனே கிளம்பி ஹைதராபாத் போனாங்க. ஸோ அந்தளவுக்கு அவரே எல்லாரையும் ஃபாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்ன்ட்டு. இன்னொன்று இந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் அவ்வளோ இருக்குது. ஏன்னா சிஜி ஒர்க்கு நிறையா இருக்குது இந்த படத்தில்.
வெங்கட் பிரபு படத்தில் இவ்வளோ சிஜி ஒர்க்கான்னு நீங்கள் கேட்குற அளவுக்கு நிறைய அது உள்ளே இருக்குதான்.
முழுக்க ஒரு அது வெங்கட் பிரபுடமான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் போல சார்.
ஸோ ஆமாம், அதனால் வந்து இவங்க நிறைய சீக்கிரம் முடித்து எல்லாத்தையுமே வந்து விஎஃப்எக்ஸுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க.
சரி, இப்போ வெங்கட் பிரபு படத்தை எப்படியும் முடிச்சிருவார், அது ஒரு புறம். விஜய் தனக்கு கொடுக்கப்பட்டதை மிக சிறப்பாக முடிச்சிருவார், அது ஒரு புறம். ரெண்டு பேருக்குமே ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக யுவன் அவருடைய மியூசிக்கும் பாடலுக்கும் எந்த மாதிரி வரப்போகுதுங்கிற ஒரு கேள்வி தான் சார் எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. ஏன்னா அனிருத் தான் ப்ராஜெக்ட்குள்ளே இருக்க போறாருன்னு சொல்லும்போது கடைசியில் வெங்கட் பிரபு யுவன் காம்போ தான் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் அவர் துபாயில் இருக்கார், இவங்க சென்னைக்கு வந்துட்டு போகிறாங்க, படம் வேறு இடத்துல நடக்குது, பாட்டு வந்துருமா சார்?
ஏன் அதெல்லாம் ஒன்றும் இப்போ டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்துருக்குங்க. அங்கே டியூன் போட போட இங்கே நம்ம கேட்டு அப்ரூவல் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நிலைமை மாறிடுச்சு.
அனுப்பி அனுப்பி. ஏன்னா கடைசி லியோ படத்தில் வந்து பாடல்கள் சிலது லேட் ஆனதுனால கூட இசையில் வீட்டில் தள்ளி போகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்களே சார், அதனால இந்த கேள்வி இங்கே வச்சேன்.
இல்லை, யுவன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் பண்ணுவார். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு வெங்கட் பிரபு டீம்னாலே அவங்க எல்லாமே உற்சாகமாயிருவாங்க. இப்போ இன்னொன்று வந்து இதில் எல்லாம் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, வெங்கட் பிரபு படம் பண்ணுறாருன்னா அந்த குடும்பம் மொத்தமும் உள்ளே வந்துடும். அவங்களே தானாக இன்வால்வ் ஆகி, இப்போ பிரேம்ஜியெல்லாம் நிஜமாகவே பெரிய மியூசிக் டைரக்டராக வந்திருக்க வேண்டியவர், அவர் எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி எப்படியோ போயிட்டார்.
ஆமாம் சார்.
ஆனால் அவரை மாதிரி வந்து ஒரு இசைக்குழுவில் ஒர்க் பண்ணி கொடுக்குற ஆளே கிடையாதுங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்கம் இறங்கி வேலை பார்ப்பார். யுவனுக்காக இன்னும் பல பேர் உள்ளே வந்துடுவாங்க. வந்து அது பாட்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். நீங்கள் நல்லா பாருங்கள், வெங்கட் பிரபு படம்னாலே யுவன் அங்கே ஸ்பெஷலாக இருப்பார். அந்த மியூசிக்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்.
அந்த பிஜிஎம்மே ஒரு ரிப்பீட்டடாக இன்னும் மாநாடு பிஜிஎம் மண்டக்கில் ஓடினே.
வேறு மாதிரி இருக்கும். மாநாடு பிஜிஎம்லாம் மறக்க முடியுமா?
இதுலேயும் குறிப்பாக சார் வெங்கட் பிரபுவோடைய அந்த கூட வச்சிருப்பார் அந்த கம்பெனி ஆர்டிஸ்ட், அவங்களெல்லாம் எப்படி விஜய் சார் கூட ஆக்ட் பண்ண வைக்க போறாருன்னா சார்? என்ன இப்போ அஜித் கூட அவர்களோட நடிக்க வச்சுட்டாங்க, இப்போ விஜய் சாரோட எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும் சார்.
ஆமாம், அது ஒரு புது காம்பினேஷன் தான் இருக்கும்.
என்ன புது காம்பினேஷனாக ஷூட்டிங்ஸ் வரலே இருக்கும் சார். சரி, என்ன தகவல் அடுத்து வருங்கிறத பார்ப்போம் சார். அப்படியே எஸ்கே அவர்களுடைய அயலான் திரைப்படம் இந்த பொங்கலுக்கு வருவதாக சொன்னீங்க, அதில் எதுவும் மாற்றம் இருக்குமா? ஏன்னா பொங்கல்லேருந்து ரேஸில் ஒரு ஒரு படமாக கலடுறதாக கேள்விப்படுறோமே சார்.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து லால் சலாம் பொங்கல் ரேஸில் இல்லை, அரண்மனை 4 பொங்கல் ரேஸில் இல்லை, அப்புறம் வேறு என்ன படம் தங்கலான்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் இல்லை.
ஆமாம்,
பட் இப்போ இருக்கிறது வந்து அயலானும் கேப்டன் மில்லரும் தான் போட்டியில் இருக்குது. பெரிய படம்.
அயலானும் கேப்டன் மில்லருங்கும் போதே தனுஷும் சிவகார்த்திகேயனும் தான் இருக்காங்க அப்படி சொல்லிடலாம்.
இல்லை, எப்பவுமே நம்ம அப்படி தான் பார்க்குறோம். ரெண்டு ஹீரோக்கள் வேணும்னே மோதுறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அதை தாண்டி ஒவ்வொரு படத்துலையும் போடப்படுகிற முதலீடு, இவங்க கோச்சிப்பாங்களேன்னு ஒரு படத்தை தள்ளி போடுற சூழ்நிலை இன்றைக்கி வியாபாரத்தில் இல்லை. ஏன்னா வட்டி வட்டி வட்டின்னு இவங்க கட்டுறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அது யார் வந்தாலும் உள்ளே வந்துடணுங்கிற மனநிலையில் தான் இருப்பாங்க. ஸோ அப்படி தான் ரெண்டு தயாரிப்பாளர்கள் உள்ளே வர்றாங்கன்னு நம்ம பார்க்கணுமே தவிர இவருக்கு இவர் போட்டி, அவருக்கு இவர் போட்டிங்கிறதெல்லாம் இதில் பார்க்குறது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அயலான் வருமான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆமாம் சார்.
இதில் வந்து உதயநிதி கொஞ்சம் இன்வால்வ் ஆகுறாரு. இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்காக அவர் வராரு. ஸோ அதனால் இந்த படம் பொங்கலுக்கு வந்துருங்கிறத நம்ம கொஞ்சம் உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்னொன்று வந்து இப்போ ஒரு படத்தின் மீது அவ்வளோ கடன் இருக்குது. இந்த கடனை எப்படியாவது நீங்கள் அடைக்காமல் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு முட்டுக்கட்டை போடுறாங்கல்ல, அது அவங்களுக்கே பெரிய வினையாக முடியும். ஏன்னா இப்போ ஒரு 10 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆனால் தானே எனக்கு 10 லட்ச ரூபா வரும்.
நீங்கள் ரிலீஸே பண்ணாமல் எனக்கு பணத்தை கொடு பணத்தை கொடுன்னா எங்கேருந்து கொடுக்க முடியும்? அடித்து கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அப்போ படத்தை ரிலீஸ் பண்ண வச்சு அப்போ நான் உங்கள் பேமெண்ட்டை தர்றேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து, அல்லது கோர்ட்டில் கட்டுறேன், இப்போ அந்த பணத்தை முதல் நாள் கலெக்ஷனை கோர்ட்டில் கட்டுறேன், அல்லது ஃபஸ்ட்டு ஒரு வாரத்து கலெக்ஷனை நான் கோர்ட்டில் கட்டுறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா படத்தை வெளியிடுறதுக்கு அனுமதி கோர்ட்டு கொடுத்துரும். ஸோ அது மாதிரி ஏற்கனவே பல படங்கள் வந்திருக்கு. ஸோ அந்த கடைசியாக அந்த ஒரு முயற்சியை கையில் எடுப்பாங்க. எப்போவுமே ஒரு படம் முடங்குவதால் ஃபைனான்சியர்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அந்த படத்தை வெளியிட வைப்பது தான் லாபமாக அமையும். ஸோ இந்த படத்துலையும் அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு எதிரிகளும் எதிர்ப்புகளும் உண்டாகிட்டு இருந்தது சார். எதிரிகள் எப்படி உருவாயிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் மேடையில் அழுதுலேருந்து அப்படி ஒரு எதிர்ப்புகள்ங்கிறது சமீபத்தில் அவரை சார்ந்து வெளிவந்த விஷயங்கள். இதற்கு மத்தியில் அந்த அவருடைய லுக்கு கூட ரிவீல் ஆகாமல் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து இந்த வெள்ள நிவாரண நிதியின் பொழுது கூட உதயநிதி ஸ்டாலினை போய் பார்த்து நிவாரணம் கொடுத்தாரு.
ம் ம்
ஸோ அதற்கப்புறம் மூஞ்சும் வெளியே காமிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ மறுபடியும் இப்போ வெளிப்படையாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆடியோ லான்ச் நடக்குமா? அந்த எதிரிகளும் எதிர்ப்புகளும் இந்த படத்துக்கு ஒரு முட்டுக்கட்டையாக அமைவார்களா சார்?
எப்போவுமே படத்தின் தன்மையை பொறுத்து தாங்க இருக்குது. ஒருத்தர் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு அபிப்பிராயம் இருக்கும், அது வந்து படத்தை பாதிக்குமான்னா நிச்சயமாக பாதிக்கும். ஆனால் எல்லாத்தையும் கடந்து அந்த படம் நின்றுச்சுன்னு வைங்களேன், இதெல்லாம் அடிபட்டு போயிடும். அப்போ அந்த படம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும். அதற்கு அயலானுக்கு பெருமளவு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படத்தினுடைய கதைக்களம், ஒரு ஏலியன் இங்கே வருது, ஏலியனுக்கும் இவர்களுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பு, சிவகார்த்திகேயன் எப்படி திரும்ப அந்த ஏலியனை அனுப்புகிறாருங்கிற வரைக்கும் அது போகுது. இங்கே திடீர்னு வந்த மண்ணுக்கு வந்த பூமிக்கு வந்ததை திரும்ப எப்படி இவர் அனுப்பிச்சி வைக்கிறாரு, ரெண்டு பேருக்குமான பாண்டிங்கிறது தான் கதை. இதில் வந்து அவங்க ஒரு விஷயத்தை கோட்டை விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது சரியாக தவறான்னு அவங்க தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த ஏலியனுக்கு குரல் கொடுப்பதற்காக சந்தானத்தை அணுகுனாங்க. விஜய் சேதுபதி பல இடங்களில் குரல் கொடுத்துட்டாரு, அதனால் அது ரொம்ப பெருசாக இருக்க போகிறதில்ல. பட்டு சந்தானம் அதுக்குள்ளே வந்திருந்தாருன்னா அதோடைய லெவலே வேறு. பட் சந்தானத்துக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு மறைமுகமான ஒரு ரைவல் இருக்குது. அதனால் சந்தானம் எத்தனை கோடி கொடுத்தாலும் வரமாட்டார். ஸோ அந்த முயற்சி எடுத்தாங்க, பட் அது நடக்கலை. சரி ரைட்டு, ஒரு விடிவி கணேஷ் மாதிரி ஒருத்தர் உள்ளே வந்திருந்தாருன்னா, இப்போ விடிவி கணேஷ் குரலை கேட்டாலே நமக்கு ஒரு உற்சாகமும் சிரிப்பும் வந்துடும். ஸோ அப்படி தானே வந்து நம்ம இது வரைக்கும் அவர்ஷன் ஆகாத ஒரு குரல்.
யார் குரலை கேட்டால் சிரிப்பு வருமோ அவருடைய குரல்.
சில குரல் வந்து நமக்கு அவர்ஷன் ஆயிரும்.
ஆமாம், புரியுது சார்.
ஃபஸ்ட்டு கேட்கும்போது பிடிக்கும், அப்படியே காலப்போக்கில் என்னடா அவர் வந்து கொள்றாரேன்னு இருக்கானா.
வெறுப்பு.
விடிவி கணேசை பொறுத்தளவுக்கு நமக்கு இன்னும் அந்த இடத்துக்கு வரல. அவர் இன்னும் பிடித்த ஒரு இடத்துல தான் இருக்கார். அவரை வந்து குரல் கொடுக்க வச்சுருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். பட் இவங்க சித்தார்த்த குரல் கொடுக்க வைக்கிறாங்க. அங்கே ஒரு மைனஸ்ஸு உருவானதை நான் ஃபீல் பண்ணுறேன். பட்டு தெரியல, அது அது தியேட்டருக்கு வந்து மக்கள் என்னவா நினைக்கிறாங்கன்னு தெரியல.
ஆனால் சார், என்ன படம் வந்து 3-4 வருடங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட படம் கரெக்டாக சார்?
ஆமாம்,
அதுக்கு ஆனால் இன்னைக்கு டேல டெக்னாலஜி 4 வருஷத்துல டெக்னாலஜியும் சரி எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அந்த படம் இன்றைய கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டிருக்கா சார்?
இல்லை, அன்னைக்கே உங்கள் டெக்னாலஜியில் வந்து பயங்கரமாக இதுக்குள்ளே இன்புட் போடணுன்னு தானே இறங்குனாங்க.
யோசிச்சு.
அதுக்காக தானே க்ரீன் மேட்டில் இந்த படத்தை ஷூட் பண்ணி அவ்வளவு செலவும் வந்து இந்த டெக்னாலஜிக்காக தான் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கி எவ்வளோ தான் முன்னேறினா கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்ல அது. ஸோ அதனால் அது ஒரு பெரிய உறுத்தலாக இருக்காது.
கண்டிப்பாக சார். தடைகளை தாண்டி அயலான் பொங்கலில் வரும் அப்படின்னு நம்புவோம் சார். படம் எப்படி வரப்போகுங்கிறத நம்ம அன்றைய தினம் பார்ப்போம் சார். டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.